அண்ணா, இது என்ன மீன்ண்ணே?
கொடுவா.
கொடுவாவா? இது வலையில பிடிச்சதா, தூண்டில பிடிச்சதா?
வலையில.
வலையிலையா?
ம்.
இதோட டேஸ்ட் எப்படிண்ணே இருக்கு?
இது டேஸ்ட்டாக இருக்குன்னு எக்ஸ்போர்ட் வாங்குறப்பல.
இது எக்ஸ்போர்ட்டு போகுது என்ன?
ம்.
மீனை பாருங்க, இது வந்து கொடுவா, தரமான மீன். இங்க பாருங்க, மீன் செவக்கு செவக்கு இருக்கு நெட்டி.
அது மண்.
இது வந்து மண்ணு தான், அந்த மீனுக்குள்ள உள்ள மண். மற்றபடி மீன் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மீன் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களாண்ணே?
ம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா. பார்த்துக்குங்க மக்களே, மீன் வந்து அருமையாக இருக்கும். கொடுவா உங்கள் ஊர் சைடு கிடச்சிச்சின்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அப்படி வேணும்னா நம்மகிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். போடுங்க போடுங்க, ஐஸ் போடுங்க போடுங்க.